Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரதியும் திலீபனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோனில் பேசுகிறாங்க. நம்ம நடனப்பள்ளியில் நம்மளையே நம்ம மாஸ்டர் கண்ணு வச்ச மாதிரி தெரியுது, அவங்க மருமக சொல்லியிருப்பாங்களோ என்னமோ தெரியலை. அது போக நம்மளை நோட் பண்ணுறாங்க. ஒன்றை முன்னாடி ஆட சொல்கிறாங்க, என்ன பின்னாடி ஆட சொல்கிறாங்க. தனியாக எதுவுமே பேச விட்றதில்ல, வைக்கிறதில்ல. அது சரியாக வராது. நானும் சரி ரைட்டு, நம்மளை ஒழுங்காக சந்திக்க முடியலையே, வைக்க முடியலையே, அந்த நடனப்பள்ளியை வந்து இலவசம்னு சொன்னாங்களே, அங்கேயாவது இலவசமாக படிச்சுக்கலாம், நம்ம வந்து இப்போ நல்லா பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், பழகிக்கலாம், ஜாலி பண்ணிக்கலாம்னு நினச்சாக்க மாஸ்டரு நம்மளை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கும்போது ரதி சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது தப்பு பண்ணிட்டோம், அதனால் எனக்கு பயமாக இருக்குது, நீ என்ன கைவிட்டுற மாட்டல அப்படிங்கிறாங்க. கைவிட மாட்டேன். சரி ரைட்டு, இப்போ நம்ம எப்படி பேசுகிறது வைக்கிறது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ வேறு எங்கேயாவது ஃப்ரீயாக நடன கிளாஸோ இல்லை வேறு எங்கேயோ இருக்கான்னு பார்க்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இங்கே ஃப்ரீயாக விட்ட மாதிரி மற்ற இடத்துல விட மாட்டாங்க. இது ஒரு வீட்டில் வச்சு நடத்துனாங்க, சரியான அமைப்பு கிடையாது, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், அங்கே எங்கேன்னு ரூமில் அங்கங்கே இருந்தோம், மற்றபடி லாய்க்கு கூடாது. எங்கள் வீட்டில் வேறு எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படிங்கிற. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ நாளைக்கே இதுக்கு ஒரு முடிவு எடுத்துட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. கல்யாணமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் மேஜர் தானே, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எப்படின்னு நீ தான் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீ வந்து ஒரு நடனப்பள்ளிக்கு போகிறேன்னே சொல்லிட்டு வந்துடு, நானும் வந்துடுறேன். வந்த உடனே நம்ம வந்துட்டு அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணி வெளியூர் கிளம்பிடலாம், நான் பைசா மட்டும் ரெடி பண்ணிட்டு உனக்கு பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என் அக்கௌண்ட்டில் ஒரு 50,000 ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரதி சொல்கிறது. உடனே சரி என்கிட்டயும் ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது, அது போக வந்து கொஞ்சம் நகையும் கையில் இருக்குது, நம்ம போயிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு ஓகே அப்படிங்கிறாங்க. அந்த நாள் வெளியூர் கிளம்புறதுக்கு எல்லா வேலையுமே தீபன் பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது மனோஜ் வந்து ரொம்பவே சிந்தனையில் ஆழ்ந்துறாரு. இந்த முத்து தான் வந்து நம்மளுக்கு எதிராக லெட்டர் எழுதியிருப்பான் வச்சுருப்பான்னு பார்த்தா அவன் வந்து வேறு யாரையோ சொல்லிகிட்ருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்புறாரு. சரி எது எப்படியோ நம்மக்கிட்ட வராத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, ஏமாத்து வேலை தான் நடக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி எது நடந்தாலும் நம்ம கடையை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாரு. அப்போ போகும்போது தீபன் வந்து மனோஜோட காரை மறிக்கிறாரு. உடனே என்ன சார் அப்படிங்கிறாங்க. என்ன சார் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. ஓ, எங்கள் அம்மா நடனப்பள்ளிக்கு வருவீங்களே? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு யார் அப்படிங்கிறாங்க. அவங்களும் அங்கே தான் போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி சரி, எங்கே எங்கே இவ்வளோ ரெண்டு பேரும் போகிறீங்க அப்படிங்கிறாங்க. சார் அந்த பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ருங்க அப்படிங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட்லையா அப்படிங்கிறாங்க. அம்மா நடனப்பள்ளி வேறு பக்கம்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, மேடம் தான் வந்து எங்களை ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்ட சொன்னாங்க, அதில் முதல் பரிசோடு வரணும்னு சொல்லிட்டு தான் எங்களை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, அதுக்குள்ளே தேறிட்டிங்களா? எங்கள் அம்மா உண்மையிலே பயங்கர திறமையானவங்க தான், அவங்ககிட்ட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பரிசு வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு போகிறாரு. இவங்க வந்துட்டு நேராக செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பாம்பே பார்த்து போயிடுறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து ஆன்லைனில் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு திலீபன். எங்கள் காதல் வளர்ப்பதற்கு விஜயா மேடம் ஹெல்ப் பண்ணாங்க, அவரோட பையன் எங்கள் திருமணத்துக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இருவருக்கும் மிகுந்த நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டை போட்டு தான் செல்லே சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் மனோஜுக்கும் தெரியாது, விஜயாவுக்கும் தெரியாது. அங்கே விஜயா நடனப்பள்ளியில் திலீபன் வரலையே ரதியும் வரலையேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க ரதி வீட்டுக்கு. ரதி வீட்டில் சொல்கிறாங்க, அங்கே தான் வரேன்னு சொல்லிட்டு வந்தா என்ன நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. தீபன் வீட்டுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க, அங்கே தான் வரேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இங்கே வரலையே அப்படிங்கிறாங்க. நீ என்ன செய்யனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது மனோஜ் ஃபோன் அடிக்கிறாங்க விஜயாவுக்கு. ஏம்மா உங்கள் நடனப்பள்ளியில் படித்தவங்க பூராமே பயங்கரமாக எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க போலயே அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்ககிட்ட படித்தாங்களா தீபனும் ஒரு பொண்ணும் அவங்க ஏதோ ஒரு போட்டியில் கலந்துக்கிடணும்னு சொல்லிட்டு ஓ நீங்கள் அனுப்பிவிட்டீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்களே அப்படிங்கிற. நான் அனுப்பிவிட்டேனா, அதுக்குள்ளே அவங்க போட்டிக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பார்த்தியா என் ஸ்டூடெண்ட்டை அதுக்குள்ளே போட்டிக்கு போயிருக்காங்க, ஆனால் அவங்க வீட்டில் என்னன்னா ஆளை காங்களா வைக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. காமெடியாக இல்லை, உண்மையிலே என் மாணவனும் என் மாணவியும் பயங்கரமாக பரிசு வாங்கிட்டு வருவாங்க பாரேன் அப்படிங்கிறாங்க. விஜயா உண்மையிலே அவங்க பரிசு வாங்க தான் போயிருக்காங்களா, மனோஜ்கிட்ட வந்து நீ சொல்லி தான் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என்கிட்ட சொல்லி தான் அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனை போடுறாங்க. ஓ நீ தான் அனுப்பியிருக்கியா, சரி அப்பவும் சரி தான் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த போஸ்ட் ஆன்லைனில் பயங்கரமாக பரவுது. இதை வந்து ரதி வீட்டில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஓ அவங்க காதல் வளர்க்குறதுக்கு இந்த நடனப்பள்ளியில் ஆசிரியர் தான் காரணமாக, அது போக அவங்க பையன்தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அப்போ அவர் யார் என்ன விவரம்னு சொல்லிட்டு விசாரிக்காங்க. அவர் இந்த இடத்துல பர்னிச்சர் கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேராக பர்னிச்சர் கடைக்கு போகிறாங்க கூட்டமாக. ஓ இவ்வளோ பேர் வாங்கணுமா, உனக்குலாம் என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு என்னடா வேணும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் மரியாதை குறையுது அப்படிங்கிறாங்க. உனக்கெலாம் என்னடா மரியாதை, எங்கள் வீட்டு பொண்ணுக்கு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி தெரியாதா அப்படின்னு சொல்லி மனோஜை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. ஐயா விடுங்க ஐயா விடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஆள் அங்கே கிடக்க பொருளை பூரா நொறுக்குதாங்க. நொறுக்கிட்டு இனிமேல் மட்டும் இந்த சிட்டியில் பார்த்தோம் அந்த கடை இருந்துச்சு நீ இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மனோஜுக்கு கடுமையான பயமாயிருது. ஆஹா இவங்கள வச்சு தான் லெட்ரு போட்டானான்னு சொல்லிட்டு திரு திருன்ட்டு கடையை அடைச்சிட்டு எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பார்த்து போயிடுறாரு. அங்கே மனோஜ் வந்து கந்தல் கோலமாக நிற்காரு. இதை பார்த்தா ரோஹிணி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப முடியல வா ஹாஸ்பிட்டல் போவோம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே மண்டையில் கட்டு போட்டு வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த வச்சு என்னடா அப்படி உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் உன்னோட ஸ்டூடெண்டால தான்மா அப்படிங்கிறாங்க. ஸ்டூடெண்டாலையா அப்படிங்கிறாங்க. அவன் அந்த போஸ்ட்டை பாரும்மா அப்படிங்கிறாங்க. போஸ்ட்டை காமிக்கிறாங்க. இந்த போஸ்ட்டை போட்டு அவங்க பாட்டில் எங்கேயோ போயிட்டாங்க. செல்லு வேறு சுவிட்ச் ஆஃப்னு வருதான். அவங்க ஏதோ கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கமா, அதனால் அந்த ரதி வீட்டிலேருந்து வந்து குமுறிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. பார்வதிக்கு ஃபோன் அடிக்காங்க. பார்வதி இந்த மாதிரி ரதியும் அந்த திலீபனும் வந்து போட்டிக்கு கலந்துக்கிட போகலையாம், அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க போல் அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா சொல்கிற, நீ தான் ஒரு போட்டிக்கு அனுப்பியிருக்கேன் வச்சுருக்கேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் சும்மா பில்டப்பு தான் சொன்னேன், அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. ஐயையோ உன் பையனே இப்படி பண்ணிட்டாங்களா, அப்போ நீ மாஸ்டர் ஒன்றே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னன்னு தெரியலையே, அப்போ இனி எதுவும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறாங்க.
தெரியல, என்னென்னு புரியல, எனக்கே பயமாக இருக்குது, நான் வீட்டை அடைச்சிட்டு உடனே ஆட்டோவில் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக விஜயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜயா வீட்டுக்கு வந்துட்டு அண்ணாமலைண்ணே அண்ணாமலைண்ணே அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. கதை தெரியுமாண்ணே அப்படிங்கிறாங்க. ஆமாம், மனோஜ் யாரோ வந்து மண்டையை நொறுக்கியிருக்காங்க, கடையை நொறுக்கியிருக்காங்க, என்னென்னு தெரியலையம்மா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கதைண்ணே அப்படிங்கிறாங்க. விஜயா அதுதான் உன்ட்ட சொன்னேன், தேவையில்லாத வேலைகளை பார்க்காத என்ன அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் நடன பள்ளி வச்சது வந்து நான் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு வச்சேன், ஆனால் வந்து இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியுமாங்க அப்படிங்கிறாங்க. மீனா சொல்லும் போது நீ வந்து அதை வந்து பொருட்டாக எடுக்கலை, இப்போ கடைசியில் பாரு எப்படி இருக்குன்னு பாரு. நடன பள்ளி நடத்தினா காணாது, அதை கண்காணிக்கணும், யார் யார் என்ன செய்கிறா எது செய்கிறாங்கன்னு சொல்லி கண்காணிக்கணும். அப்படி கண்காணிக்காட்டால் இப்படி தான் வரும் அப்படிங்கிறாங்க. இனிமேல் என்னங்க செய்கிறது, இது வேறு எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்துக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. முத்துக்கு ஃபோன் பண்ணால் என்ன ஆக போகுது அப்படிங்கிறாங்க. முத்து வந்து 1000 யானைக்கு சமம், நானும் ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சுட்டு இப்படி ஆயிடுச்சுடா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, என் கார் ஸ்டாண்டில் கூட ஏதோ எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த போஸ்ட் ஆன்லைனில் வருதான், மனோஜோடைய ஃபோட்டோவும் வருது அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, அங்கே ஏதோ பிரச்சனையாக இருக்குல்ல, அதையும் யாரோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டுட்ருக்காங்க, அதுவும் வருது. சரி உடனே வீட்டுக்கு வரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்தோடனே அண்ணாமலை முத்துவும் பேசுகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, அப்பா இனிமேல் எது எது எப்படி நடக்குன்னு தெரியல, நம்ம பேசாமல் ஒரு சேஃப்டிக்கு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்பா அப்படிங்கிறாங்க. நேராக போய் வீட்டுக்கு பாதுகாப்பான்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. 2 பிசி அனுப்புகிறாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி பாதுகாப்பு நிற்கிறாங்க. இப்படியா நடக்குது. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வாழ்க்கையில், மனோஜ் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.